வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடி ஆசானும் என்ற ஒரு பகுதியில் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி பதினைந்தாவது ஆத்திச்சூடியான ஞப்போல் வளை. ஞப்போல் வளை அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு ஔவையார் என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞப்போல் அதாவது ஞகரம் என்ற எழுத்தை போல், வளை அப்படின்னா உன் இனத்தை தழுவு, அதாவது பெரியோர் சொல்படி பணிந்து வளைந்து கொடுத்து வாழ்தல் நலம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழிக்கென உள்ள சிறப்பெழுத்துக்கள் ழ மற்றும் ஞ. இந்த ஞ இந்த எழுத்தின் வடிவத்தை கூர்ந்து கவனித்தால் அது ஒருவர் வளைந்து வணக்கம் சொல்வது போல் இருப்பதை காணலாம். இந்த எழுத்தின் மற்றொரு சிறப்பு மழலை எழுப்பும் முதல் ஒலி சப்தம் ஞ. ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடும் பொழுது கரையோரத்தில் இருக்கும் பெரிய வலிமை வாய்ந்த மரங்கள் கூட கீழே வீழ்ந்துவிடும். ஆனால் காட்டாற்று வெள்ளம் வடிந்த பின்புதான் பார்த்தால் கரையோர நாணல்கள் அழியாது நிலைத்து நிற்கும். அதுபோல நமது வாழ்வில் எதிர்ப்படும் எதிர்ப்புகள், இடையூறுகள், துன்பங்கள் சில சமயங்களில் இதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. அத்தகைய நிலைப்பாடு அழிவையே தரும். அதுபோலத்தான் வாழ்வின் கடினமான சூழல் ஏற்படுத்தும் துன்பத்தால் உடைந்து போகாது நெளிவு சுழிவோடு வளைந்து கொடுத்து அத்துன்ப சூழலில் இருந்து முதலில் கடக்க முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில நிறைய துன்பங்கள், இடையூறுகள் இதெல்லாம் வரும் பொழுது நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கொஞ்சம் அதற்கு வளைந்து கொடுத்து, எப்படி நாணல்கள் வளைந்து கொடுத்து போறதுனால தான் எவ்வளோ பெரிய காற்றாற்று வெள்ளம் வந்த போதும் அது என்ன ஆகுதுங்க, கீழே விழாம வளைஞ்சாலும் திரும்ப எழுந்திரிச்சு மேலே நிற்கும். அதுபோலதான் நாமளும் என்ன பண்ணிக்கணும், நம்ம வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்கள் இன்னல்கள் வந்த போதும் நம்ம என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் வளைந்து கொடுத்து பழக வேண்டும். நம்ம கூட இருக்கிற உறவினர்களை எல்லாம் கொஞ்சம் அப்படியே அவங்கள அனுசரித்து போகக்கூடிய மனப்பாங்கு நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப இந்த எழுத்து வடிவமும் சிறப்பானது. இந்த எழுத்தை எழுதும் பொழுது முதல் கோடு கற்றுத்தருவது வாழ்வில் நிமிர்ந்து மேல் நோக்கி எழும்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை சொல்லுதுன்னு சொல்றாங்க. அப்ப எதிர்ப்பு எதிர்ப்படும் பொழுது சற்று வளைந்து சாய்ந்து கொடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போடுறோம், அது நேராக நிமிர்ந்து நிற்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சாஞ்ச மாதிரி ஒரு கோடு போடுறோம். அப்பப்போ துன்பங்கள் வரப்ப நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, வளைந்து கொடுத்து பழகணும்னு சொல்றாங்க. தொடர்ந்து வாழ்வில் எதிர்ப்பான கடினமான சூழலா அந்த சூழலோடு மல்லு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ கீழ் நோக்கி வா. ஒரு துன்பம் தர்றப்ப அந்த துன்பத்தோட நம்ம எதிர்த்து நின்று போராடக்கூடாது. அப்போ லைட்டாக கொஞ்சம் கீழே இறங்கி வளைஞ்சு வரணும், வளைந்து கொடுத்து வாழணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் சோர்ந்து போகாது, மறுபடியும் தலையெடுத்து வளைந்து பார், பின்பு ஆசுவாசப்படுத்திக்கொள் அப்படிங்கிறதான் இந்த ஞா அப்படிங்கிற எழுத்து. அந்த வடிவம் நமக்கு அந்த வாழ்க்கையோட அர்த்தத்தை விளக்கி சொல்லுவதாக ஔவையார் சொல்றாங்க. இதுதான் ஞப்போல் வளை. அப்ப அந்த எழுத்து கடைசி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதியில் முழு பலத்துடன் நிமிர்ந்து நில் அப்படின்னு மறுபடியும் ஒரு கோடு போட்டு தான் அதை முடிக்கிறோம். முதல்ல ஞா அப்படிங்கிற எழுத்தை ஒரு கோடு போட்டு தொடங்குறோம். அதை அப்படியே வளைஞ்சு அப்படியே கொஞ்சம் கோணலாக வந்து திரும்ப எந்திரிச்சு நேராகவே ஒரு கோடு போட்டு தான் முடிக்கிறோம். அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டாலும் நம்ம நேராக நிமிர்ந்து நின்று பழகிக்கணும். அப்பப்போ சில துன்பங்கள் இடையூறுகள் வர்றப்ப வளைந்து கொடுத்து பழகிக்கணும். திரும்ப நம்ம என்ன பண்ணிக்கணும், அப்படியே வளைந்து கீழ் நோக்கி போயிடக்கூடாதுங்க. அப்போ சோர்ந்து போகக்கூடாது. அப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, எழுந்திருச்சு முழு பலத்துடன் நிமிர்ந்து நிற்க வேணும் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு நேராக ஒரு கோடு போட்டு ஞா அப்படிங்கிற எழுத்தை நம்ம முடிக்கிறோங்க. அப்போ இந்த ஞப்போல் வளை அப்படிங்கிற ஒரு ஆத்திச்சூடிக்கு இன்னொரு பொருள் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞா என்னும் எழுத்தானது அதாவது வாக்கியத்தில் முதலில் வராது. இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வார்த்தையை எழுதும் பொழுதும் இதில் முதல் எழுத்தாக வராதுங்க. ஆனால் அதுதான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களை தழுவும். அப்ப அது வந்து இடையில வருங்க. அது அந்த இடையில ஞா அப்படிங்கிற எழுத்து வராம போயிட்டா அந்த வார்த்தைக்கே மதிப்பில்லாம போயிடும். இப்போ உதாரணத்துக்கு அங்கனம் இங்கனம் அப்படின்னு ஞா அப்படிங்கிற எழுத்து இடையில தான் வரும். அப்ப அதுபோல நாமும் நம்மை சார்ந்தவர்களால் என்ன பயன் என்று பாராமல் அவர்களை காக்க வேண்டும். இப்ப நம்ம சேர்ந்து இருக்கக்கூடிய நம்ம சுற்றத்தார்களும் நம்ம நண்பர்கள் வட்டத்தை நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, இவங்கனாலே நம்மளுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விலக்கி வைக்க கூடாதுங்கிறாங்க. அப்ப வெப்பம் மிகுந்த கோடை காலத்தில் தன்னை அடைந்தாருக்கு எல்லா மரமும் நிழலை தரும், தனது காய் மற்றும் கனியை உணவாக தரும். அப்ப இந்த வெயில் காலத்துல நம்ம என்ன பண்ணிக்கிறோங்க, அந்த மரத்தக்கடியில் போய் நிற்கிறப்ப அது நம்மளுக்கு நிழலை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற பழம் காய் பூவு எல்லாமே நம்ம அதை பறித்து நமக்கு உணவாகவும் கொடுக்குது. அப்படிப்பட்ட அந்த மரத்தை போல தன்னை சார்ந்த சுற்றத்தாரை எல்லாம் நேசித்து வளைந்து நெளிந்து கொடுத்து ஒரே தன்மையாக காத்து பழுத்த மரம் போல பலரும் பயன் நுகர வாழ்வதே சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வாழ்க்கை ஒன்று வாழ்வோம் அப்படி அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு என்ன ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை நாம மட்டும் நமக்கும் சிறப்பானதாக இருக்க வேணும், மற்றவர்களுக்கும் அந்த வாழ்க்கை ஒரு பயனுள் பயனை கொடுப்பதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த ஞப்போல் வலை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஞா என்னும் எழுத்தானது தன் பயனுடைய பயனில்லாத ஞ முதலில் தன் வருக்க எழுத்துக்களை தழுவி கொள்ளுதல் போல நீ பயனுடையவனாயிருந்து உன் இனத்தார் பயன் இல்லாமல் இருந்தாலும் கூட அவரை தழுவி கொண்டு அவருக்கு பயன் உள்ளதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும்னு ஒரு மீனிங்கில் இருக்குதுங்க. ஞா முதலில் பதினோரு எழுத்தும் எந்த சொல்லிலும் முதலில் வருவதில்லை. ந ஞ ஞா நி ஞி நு ஞோ நெ ஞே ஞை நொ ஞோ நௌ அப்படிங்கிற இந்த பதினோரு எழுத்தும் எந்த ஒரு சொல்லிலும் முதல் எழுத்த வராதுங்க. அப்ப நகரத்தின் பொருட்டே அவற்றையும் சுவட்டில் எழுதுகிறார்கள். அப்ப இனி இதற்கு நகர ஒற்றானது அக உயிர் ஒற்றையே தழுவுவது போல் நீ ஒரு மற்றவரை தழுவு என மாந்தருக்கு கூறுவது போல் உள்ளது இந்த ஆத்திச்சூடி. அப்போ ஒரு மனிதன் உயர வேண்டும் என்றால் உயர்ந்த அத்தனை பேரிடமும் பழகி அனுபவங்களை கற்று ஆழமாக கீழே இறங்கி பணிந்து குனிந்து உனக்கு கீழே உள்ளவர்களையும் சேர்த்து உயர கொண்டு வர வேண்டும். அதுதான் ஞப்போல் வளை என்பதின் ஒரு அர்த்தமாக இருக்குதுங்க. இந்த பொருள் பற்றி தான் ஆத்திச்சூடியில ஞப்போல் வளை அப்படிங்கிறதுல அழகா சொல்லியிருக்காங்க. இப்ப இதை சார்ந்த ஒரு திருக்குறள் பார்க்கலாங்க. இப்ப சுற்றந்தழால் அப்படிங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா ஒரு குறள் சொல்றாருங்க. பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. இந்த திருக்குறளுக்கு என்ன ஒரு விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவன் வறுமையில் இருக்கும் போதும் பழையபடியே அவனிடம் அன்பு பாராட்டுதல் என்பது சுற்றத்தாரிடம் மட்டுமே காணப்படும். இது ஒரு தனி இயல்புன்னு சொல்றாங்க. இப்போ அவன் வந்து வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு வாழ்ந்திருப்பாங்க. திரும்ப அவன் ஏதோ ஒரு சூழலும் திரும்ப வறுமை வயப்பட்டு இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணிக்கணுங்கம்மா, அவனை கண்டுக்காம போகக்கூடாது. திரும்ப அந்த பழைய மாதிரி அவங்ககிட்ட அன்பு காட்டணும் அப்படிங்கிறாங்க. இந்த அன்பு காட்டுதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றத்தாரிடம் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு தனி இயல்பு, அவங்களுடைய தனிப்பட்ட குணம் அப்படின்னு இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் அழகா விளக்கியிருக்காங்க. சரி, நம்ம ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி இதற்கு என்ன ஒரு பொருத்தமான ஒரு இது சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் நமக்கெல்லாம் தெரியும், எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க தான். இறைநிலை அப்படிங்கிறதான் தானே என்ன ஆகுதுங்க, தன்னை தானே ரசிப்பதற்கும் தன்னை தானே அழகுபடுத்தி பார்ப்பதற்கும் தன்னைத்தானே உணவு உணர்வதற்குமாக வந்ததுதான் இந்த இறுதியாக வந்த மனிதனின் படைப்பு. அப்ப நாம் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கிறோம். அப்ப நாம ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும், எல்லோரையும் அனுசரித்து போக வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அன்பு பாராட்டுதல், அப்ப அந்த ஒழுக்கம், கடமை, அன்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனிதர்களுக்கு மட்டுமே உயர்வான ஒரு குணம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ அந்த அன்பு கருணை அப்படிங்கிறதுல எதுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இறைநிலையோட தன்மைகள். அப்போ இறைநிலையிலிருந்து நம்ம வந்தோம், நம்மகிட்டே அந்த குணங்கள் இருக்க வேண்டும். அப்போ நம்ம அந்த அன்பும் கருணையுமோட மற்ற உயிர்கள் அனைத்தையும் சகல ஜீவராசியில் நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, நம்மை சுற்றத்தார் மட்டுமல்லாம நம்மை சார்ந்த அனைத்து உயிர்களையும் நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, ஒரு நட்பு பாராட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். அப்போ நாம் வந்து உயர்வு தாழ்வு மனப்பான்மை கூடாது அப்படின்னு இந்த அழகா இந்த ஞப்போல் வளை அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு நம்ம வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாருன்னா, இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு தீய குணம் மனிதர்களிடம் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு சம நோக்காக எல்லோரும் ஓரிடத்தில் வந்தவர்கள் தான், அனைவருமே சமம், எனவே யாரையும் நம்ம உயர்த்தியோ தாழ்த்தியோ பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முடிந்த வரைக்கும் யாராவது ஒரு உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு தாராளமாக செய்ய வேண்டும். அப்ப மனிதனுடைய குணங்களில் ரொம்ப முக்கியமானது அந்த ஈகை. ஒரு ஒரு உயிர் துன்பப்படுது அப்படின்னா அந்த உயிர் துன்பத்தை பார்த்து நம்மளுடைய மனம் இலக வேண்டும். மனம் இலகுவது மட்டுமல்லாமல் அந்த துன்பத்தை போக்குவதற்கு உண்டான நம்மளோட நம்மளால் முடிந்த உதவியும் செய்ய வேணும் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப இதுதான் பார்த்தீங்கன்னா ஊருடன் ஒத்துவாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக வாழ வேண்டும். அதுதான் நம் வாழ்வின் நோக்கம். அப்படிப்பட்ட வாழ்வின் நோக்கம் தான் பார்த்தீங்கன்னா அறவாழ்வு, அறநெறி அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அறநெறி வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டுமே நம்மளால் இறை உணர்வு பெற முடியும். அப்ப நாமும் அந்த இறைவனும் ஒன்றே அப்படிங்கிற அந்த நிலையை சொல்வதற்குண்டான தத்துவங்களைத்தான் நமக்கு ஆசான் அருட்தந்தி அவர்கள் அழகா நிறைய தத்துவங்களை சொல்லியிருக்காங்க. எனவே நாமும் அற வாழ்க்கை வாழ்ந்து அந்த வாழ்வை நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.